ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 23. ஆதிசத்வம் த்விஜ ஸ்ரேஷ்ட விதிம் தத் உபதாவனம் ஆசு துஷ்யதி மே தேவ சீதந்த்யா சக புத்திரகை. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஆதிச எனக்கு உபதேசம் செய்யுங்கள், துவம் என் கணவரே, த்விஜ சிரேஷ்ட பிராமணர்களில் சிறந்தவரே, விதிம் கட்டுப்பாட்டு விதிகளை, தத் பகவானை, உபதாவனம் வழிபடும் முறையை, அசு மிக விரைவில், துஷ்யதி திருப்தியடைவார், மே என்னிடம், தேவ பகவான், சீதந்தியா இப்போது துக்கப்படும், சக உடன், புத்திரகை எனது புத்திரர்களான தேவர்கள் அனைவரும். டிரான்ஸ்லேஷன். பிராமணர்களில் சிறந்தவரே, முழு முதற் கடவுள் வெகு விரைவில் என்னிடம் திருப்தியடைந்து என்னையும் எனது புத்திரர்களையும் மிகவும் அபாயகரமான இந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்குரிய மிகச்சிறந்த வழிபாட்டு முறையை அன்புடன் எனக்கு கூறுவீராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஆன்மீக முன்னேற்றத்தின் பக்தி தொண்டை பற்றி உபதேசிக்கப்படுவதற்கு ஒரு குருவை தேடிக்கொள்வது அவசியம்தானா என்று அறிவற்ற சிலர் கேட்கின்றனர். இதற்கு விடை என்னவென்றால், உண்மையில் இங்கு மட்டுமல்லாமல் ஸ்ரீமத் பகவத்கீதையிலும் கூட அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரை தமது குருவாக ஏற்றுக்கொண்டார். சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம் என்று பகவத்கீதை கூறுகிறது. வேதங்களும் கூட பின்வருமாறு உபதேசிக்கின்றன. தத் விஜ்ஞார்த்தாம் ச குரும் ஏவாபி கச்சதேத். அதாவது ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதை குறித்து ஒருவர் உறுதி கொண்டிருப்பாரானால் சரியான வழிகாட்டுதலுக்காக அவர் ஒரு குருவை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். முழு முதற் கடவுளின் பிரதிநிதியாகிய ஆச்சாரியரை ஒருவர் வழிபட வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். ஆச்சாரியம் மாம் விஜானியாத். இதை ஒருவர் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும். குரு பரமபுருஷ பகவானின் ஒரு தோற்றமாவார் என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் விவரிக்கப்பட்டு உள்ளது.
எனவே சாஸ்திரங்களாலும் பக்தர்களின் நடத்தையாலும் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து ஆதாரங்களுக்கும் ஏற்ப ஒருவர் ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதிதி தமது கணவரையே குருவாக ஏற்றுக்கொண்டாள். இவ்வாறாக பரமபுருஷ பகவானை வழிபடுவதன் மூலமாக ஆன்மீக உணர்வில் அல்லது பக்தி தொண்டில் எப்படி முன்னேறுவது என்பதை பற்றி கஷ்யப முனிவர் அதிதிக்கு உபதேசம் செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 23 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே ஹரி போல்.